மலைவித்தாளோ தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டல்லை ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே எந்த மலை சேவித்தாளோ தங்கமலை வைபோகம் எங்கையும் நான் கண்டல் ய்வா என்பதையும் நான் கண்டவில்லை கோடி ஜோரிய உடிக்கும் மலை கோடி கூரிய உடிக்கும் மலை கோமலாங்கள் வாழும் மலை எங்கள் கோமலாங்கள் வாழும் மலை ജനങ്ങൾ വരുമ്പോടി ജനങ്ങൾ വരുവും മലൈയുണ്ടാടും മലൈൻ കുളതുറൈൻ വാഴും മലയെ എന്തേറ്റോ ശബരിമല எும் நான் கண்டறிந்தவியே ஐயப்பா எங்கையில் நான் கண்டறிந்த ஏழுள்ளோரெல்லாம் புகழும் மலை பாரிலுள்ளோரெல்லாம் புகழும் மலை பரவத்தை கொடுக்கும் மலை வை கொழுப வினைகளை திற்கும்லை பாப விதைகளை பிற்குமலை பம்பாபாலன் வாழும் மலை வாழும் மனை மலைவிட்டாலும் எங்கே ஐயப்பா எங்கையும் நான் கண்டையே சபரி நாயகா சரணம் சரணம் என்று குருகி ஒரு முறை கூப்பினார் சபரி நாயகா சரணம் சரணம் என்று குருகி ஒரு முறை கூறினார் சகல வினைகளும்கல விதிகளும் சகல குறைகளும் தீருவே சகல சபதி நாயகா தரணம் தரணம் என்று புரிகி ஒருமுறை கூவினார் சகல வினைகளும் சகல விதிகளும் சகல குறைகளும் தீருமே சகல குறைகளும் தீருவே மதகஜான சகோதர வருக வருக என வாட்டினா அத கஜனா குஜ சகோதர வருக வருக என வாட்டினா மனம் மகிழ்ந்து முன் இந்து அழுதந்து நல்படியவன் காட்டுவார் சுவாமியே ஜனநம் சுவாமியே சரணம் சுவாமியே ஜனநமயப்பா சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் அப்பா சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணமையப்பா சரணம் சாமியே சரணம் சுவாமியே சரணமையப்பா ஹரிகர ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா வில்லாதி வீரனே சரணமையப்பா வீரமணி கண்டனே சரணமையப்பா தர்ம சாஸ்தாரே தரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா